வணக்கம் மக்களே, நான் உங்க car factory balamurugan பேசுறேன். ஸோ இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர் தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்திகா தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ போன மாசம் நம்ம ஆஞ்சநேயால ஒரு வண்டி போட்டோம், எர்திகா போட்டோம். ஸோ போட்டு அடுத்த நாளே சேல் ஆயிருச்சு. அதே மாதிரி இந்த மாசமும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி ஒன்று சார் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த வண்டியோட ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு, என்ஜின் எப்படி இருக்கு, ஸோ என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிக்க போறோம், வண்டியை ஓட்டி காமிக்க போறோம். ஸோ எல்லாமே காமிக்க போகிறோம், ஃபுல் ரிவ்யூ எடுக்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021க்கு 22 மாடல். ஸோ எர்திகா அப்படிங்கிற போது 7 சீட்டர், ஒரு 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்ப செட் ஆகிற வண்டி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு ரீசேல் வேல்யூ பக்காவாக இருக்கும். ஸோ இந்த வண்டியை வாங்குறது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான், உங்களுக்கு ரீசேல் வேல்யூ அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மைலேஜும் 18 கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவு பொதுவாக பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குறது செலவு பயந்துட்டு வாங்குவாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கு செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ வாங்க வண்டியோட டீட்டெயில் என்னன்னு சார்ட்டு கேட்கலாம். சார் வணக்கம் சார், எப்படி நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க சார், நல்லா இருக்குங்க.
போன டைம் ஒரு எர்திகா போட்டிருந்தீங்க, அது போட்டு அடுத்த நாளே சேல் ஆயிருச்சு.
ஆ ஆமாம் சார், இங்கே லோக்கலில்.
ஸோ அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 21 லாஸ்ட்டு 22 ரீச் சார். இது 82,000 ஓடி இருக்குது கிலோமீட்ரு. ஓனர் பார்த்தீங்கன்னா இதுவும் 2 ஓனர் ஆயிடுச்சு. ஒரு 3 மாதம் ஆகுது ரெண்டாவது ஓனர் ஆகி. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். VXI type தான். அதே முன்ன போட்ட வண்டி டைப்பு தான் இது. ஸ்மார்ட் ஹைப்ரிட் தான். ஓனர் ஒரு ஓனர் மட்டும் 2, மற்றபடி வண்டியெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கா?
இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது.
2021க்கு 22 மாடலு.
22 82,000 ஓடி இருக்குது.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓடி இருக்கு? 82,000 ஓடி இருக்கு. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு, இது வரைக்கும் ஷோரூம் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எர்திகா நீங்கள் வந்து புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு 95% வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியோட குவாலிட்டி எப்படி சார் இருக்குது, என்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்கு?
பர்ஃபெக்டாக இருக்குது சார் இன்ஜின். கம்பெனி இப்போ தான் நான் எடுத்து ஒரு சர்வீஸ் பண்ணி வந்து வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க.
11,000. ஆமாம் ஆமாம், நானே கம்பெனியோட சர்வீஸ் பண்ணிட்டேன். வந்த கஸ்டமர் அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஸோ லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி வச்சிருக்காரு, அதுவும் ஷோரூம்லேயே சர்வீஸ் பண்ணி வச்சிருக்காரு. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது சொல்லுங்கள் சார்.
நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டமே சார். நம்மளது வாணியம்பாடி பக்கத்தில் திருப்பத்தூர் மாவட்டம் இது.
ஸோ அந்த சிவகங்கை பக்கத்தில் திருப்பத்தூர் கிடையாது, வாணியம்பாடி, ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் மாவட்டம்.
அது கிடையாது, வாணியம்பாடி பக்கத்தில் திருப்பத்தூர். ஆமாம், Tirupattur bus stand Dharmapuri main road இது. Dharmapuri main road Anna Nagar bus ஸ்டாப்பிங்னு இருக்குது. ரயில்வே மேம்பாலம் வரும். அதை ஏறி இறங்கினோடனே ஒரு 100 மீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடே ஆஃபீஸ் நம்மளுது.
ஸோ இவங்க திருப்பத்தூர்ல எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உங்கள் லொக்கேஷன் தருமபுரி மெயின் ரோட்டில் அண்ணா நகர்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. நீங்கள் தருமபுரி ரோட்டில் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா திருப்பத்தூர்ல இருந்து அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கணுன்னே கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடு இருக்குது. இல்லை ஒருவேளை நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்கன்னா நீங்கள் எங்கேயுமே வர வேணாம், திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு சார் கால் பண்ணுங்க, வீடியோவில் நம்பர் இருக்கும். ஸோ சார் கால் பண்ணீங்கன்னா அவரே வந்து பிக்கப் பண்ணிக்குவார்.
ஒரு 7 சீட்டர். ஸோ 7 சீட்டரில் குவாலிட்டியான வண்டி, 7 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சார் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். ஸோ அவர்கிட்ட பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி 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 தான். திருப்பத்தூரில் நீங்கள் ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் வந்துருங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு பார்க்கலாம். என்ஜின் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், வண்டியை ஓட்டி காமிக்கிறேன், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வீடியோவில் நம்பர் இருக்குது, என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். அப்படியே ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க, சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. நீங்கள் புது வண்டி வந்து மாருதி சுசுகி எர்டிகா எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். ஸோ எக்ஸ்டீரியர் பாருங்கள், சும்மா தக தகன்னு இருக்குங்க. அப்படியே ஃப்ரண்ட்ல பாருங்கள், கிரில்லேருந்து எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். அதேமாதிரி வண்டியுமே இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு இதுக்கு முன்னாடி 2 ஓனர் இருக்காங்க. 2021க்கு 22 மாடல். ஸோ ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 70% இருக்கும். எக்ஸ்டீரியர் தான் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அப்படியே இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் பாருங்க. இது என்ன சார் சீட் கவர் மாடிஃபை பண்ண சீட் கவரா?
இல்லை சார், கம்பெனி கவர் இது.
கம்பெனி ஒரிஜினல் சீட் கவரா?
கம்பெனியில் ஒரிஜினல் சீட் கவர் இது.
ஸோ கம்பெனி ஒரிஜினல் சீட் கவரா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த சீட்டை பாருங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஏர் பேக், எத்தனை ஏர் பேக் சார் வருது இதில்?
சார் டபுள் ஏர் பேக் வந்தது.
ஸோ பேசஞ்சர் அப்புறம் டிரைவர் ரெண்டு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் வருது.
ஆமாம், Touch system.
Inbuilt Android set. Interior பாருங்க, அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். 7 பேர் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான வண்டி. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 5 கியர் மேனுவல் கியர் பாக்ஸு. பின்னாடி டயர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 60% வரும். பெட்ரோல் வண்டி, பவர் விண்டோ தான் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் தாங்க. ஆனால் வண்டியோட இன்டீரியர் சூப்பராக இருக்குது சார். மொத்தம் பார்த்தீங்கன்னா 2, 5, 7 பேர் நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ குழந்தைங்க அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் 8, 9 பேர் உட்காரலாம். ரொம்ப க்ளீனான வண்டி. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க கம்மி இன்ட்ரெஸ்ட்டில். ஸோ நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, அந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கிறலாம். அப்படியே பின்னாடி பார்க்கலாம் சார். கொஞ்சம் பூட் ஓப்பன் பண்ணுங்க சார். ஸோ பின்னாடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, ரிவர்ஸ் சென்சார் வந்துடுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு பூட் ஸ்பேஸ் பாருங்கள், ஒரு 4-5 பேக் வைக்கலாம்.
ஹலோ,
இன்டீரியர் வேற லெவலில் இருக்குது. ஸோ வண்டி உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும்.
இந்த வரேன் வரேன்.
Smart hybrid. So இந்த டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசுங்க. இந்த டயர் புதுசாக போட்டிருக்காங்க.
ஸோ எர்டிகா அப்படின்னாலே உங்களுக்கு ரீசேல் வேல்யூ பக்காவாக இருக்கும். நல்ல மைலேஜ், மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப பக்காவான வண்டி. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் அந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு. ஸோ வண்டி வீடியோ கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஸ்டேரிங் பாருங்கள், இன்டீரியர்
சர்வீஸ் கார்டு மேலே ஸ்டிக்கர் இருக்கும்.
கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக சர்வீஸ் பண்ண ஸ்டிக்கர் இருக்குது. லேட்டஸ்ட்டாக தான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க ஷோரூம்லேயே. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. அந்தளவு உங்களுக்கு சூப்பரான வண்டிங்க. இன்டீரியர் தான் வேறு லெவலில் இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். பேனட் ஓப்பன் பண்ணுங்க சார். ரைஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிடுங்க சார்.
வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 9,99,000ங்க. லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 850 to 9 ரூபா லோனே பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணித்தரேன்.
ஸோ ஒரு 1 லட்சம் மட்டும் கட்டினா போதுமா?
1 லட்சம் கட்டினா போதும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணிக்கலாம்.
ரேட்டு மட்டும் ஒரு டைம் சொல்லிடுங்க.
9,99,000.